தகவல் தொழில்நுட்பத் துறையில் வெகுவாக முன்னேறிவிட்டோம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கும் போது, மற்ற நாடுகள் அதே துறையில் சத்தமே இல்லாமல் சாதித்துக் கொண்டுள்ளது என்பதை நம்மால் காண முடிகிறது. இங்கிலாந்தில் உள்ள மில்டன் கேய்ன்ஸ் என்னும் நகரத்தில் டெலிவரி ரோபோட்களை மிக சாதாரணமாக சாலைகளிலும் வீதிகளிலும் பார்க்க முடிகிறது. செயற்கை நுண்ணறிவு முறையில் உருவாக்கப்பட்ட இந்த ரோபோக்கள் டெலிவரி பாய் வேலையை மிகச் சிறப்பாக செய்கிறது. இது மிக துல்லியமாக பாதசாரிகள் நடைபாதையில் செல்வதுடன், சாலையில் எழுதப்பட்ட நிபந்தனைகளை படித்து, இங்கிலாந்தின் சாலை போக்குவரத்து விதியை கடைபிடித்து நகர்கிறது. உதாரணமாக, சாலையை கடப்பதற்கு முன் சாலையை ஸ்கேன் செய்து அனைத்து கிவ்வே அறிகுறிகளிலும் நின்று பாதுகாப்பை உறுதி செய்ததற்கு பின் புறப்படுகிறது. மூன்று அல்லது நான்கு வழி சாலை சந்திப்புகளில் கூட ரோபோக்கள் போக்குவரத்தை உணரும் வகையில் மிகவும் புத்திசாலித்தனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சாலையை கடக்க முயற்சி செய்யும் போது, பாதசாரிகள் நடைபாதையில் இருந்து சாலையில் நுழைந்த பின்பு ஒரு வேலை வாகனத்தைக் கண்டால், அது சாலையின் சரியான பக்கத்தில் நின்று நிலைமையை மதிப்பிட்டு, கடக்கும் வாகனத்தால் அனுமதி வழங்கப்பட்டவுடன் பயணத்தை பாதுகாப்பாக தொடர்கிறது. சரி, இது போல நம்ம ஊரிலும் வருமா என்று கேட்டால், வாய்ப்பு இல்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. ஏனென்றால், பாதசாரிகள் பாதை என்பது ஒரு பெயர் அளவிலேயே நமது ஊர்களில் உள்ளது. ஆனால் மேலை நாடுகளில் இந்த டெலிவரி ரோபோக்களால் டெலிவரி பாய் வேலைக்கு அடி விழுந்து கொண்டிருக்கிறது என்று தோன்றுகிறது. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும். பயணம் மற்றும் சுற்றுலா தொடர்பான தகவல்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.